아니요. 생명과가 뭐예요?
命の木の実とは何ですか？
Das ist der Baum des Lebens?
What is the tree of life?
Non, jamais. No! No.
நீண்ட காலமாக சபைக்கு செல்கிறவர்களும் கூட ஜீவ விருட்சத்தை பற்றி அறியாமல் இருக்கிறார்கள். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி, தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். ஏதேனில் உள்ள ஜீவ விருட்சம் எப்படிப்பட்ட பலனை கொண்டுள்ளது? ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று. ஜீவ விருட்சத்தின் பலன் நித்திய ஜீவனாகும். இருப்பினும் ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்ததால் அவர்களால் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க முடியவில்லை. ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்காதபடி அதன் வழியை தடை செய்தவர் தேவனாவார். எனவே தேவனால் மட்டுமே பாவிகளுக்கு ஜீவ விருட்சத்தை கொடுக்க முடியும். 2000 வருடங்களுக்கு முன்பு பாவிகளுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பதற்காக தேவன் ஜீவ விருட்சத்துடனே இந்த பூமிக்கு ஒரு மனிதனாக வந்தார். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். இயேசுவின் மாம்சமும் இரத்தமும் தான் நித்திய ஜீவனை வழங்கும் ஜீவ விருட்சமாகும். அப்படியானால் இயேசுவின் மாம்ச இரத்தத்தை குறிக்கும் ஜீவ விருட்சத்தை நம்மால் எப்படி புசிக்க முடியும்? நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றார். நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள். இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. புது உடன்படிக்கையின் பஸ்காவை ஆசரிக்கிறவர்களால் நித்திய ஜீவனை பெற முடியும். இருப்பினும் புதிய உடன்படிக்கையின் பஸ்கா பேரரசர் கான்ஸ்டன்டைன் என்பவரால் அழிக்கப்பட்டது. ஜீவ விருட்சமான புது உடன்படிக்கையின் பஸ்கா இல்லாமல் நித்திய ஜீவன் இல்லை. கிறிஸ்து இரட்சிப்பை அருள இரண்டாம் தரம் தரிசனமாவார்.
இழந்து போன ஜீவ விருட்சத்தை மீட்டெடுக்க தேவன் இந்த பூமிக்கு இரண்டாம் தரம் வந்திருக்கிறார். தேவன் இரண்டாம் தரம் வரும்போது எதை கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? தேவன் மட்டுமே நமக்கு கொடுக்கக்கூடிய ஜீவ விருட்சமான புது உடன்படிக்கையின் பஸ்காவை அவர் கொண்டு வந்திருக்கிறார். புதிய உடன்படிக்கையின் பஸ்காவின் வாயிலாக மரணத்தை அழித்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும் கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தயவு செய்து கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்கள் நமக்கு கொடுக்கும் ஜீவ விருட்சத்தின் விருந்தான புது உடன்படிக்கையின் பஸ்காவை ஆசரித்து நித்திய ஜீவனை பெறுங்கள். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார். சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.